நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் தனியார் ஹோட்டல் மற்றும் டீ கடையில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் ஸ்ரீ காந்தி பவன் இந்த நிறுவனத்திற்கு Tea master கேட்டிருக்காங்க. 21,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. எட்டயாபுரம் தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7339689189 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது T7 cafe இந்த நிறுவனத்திற்கு Tea master கேட்டிருக்காங்க. 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7708441990 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது லிட்டில் டவுன் வேஃபிலுக்கு Juice Master கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மதுரை கார்ப்பரேஷன் வார்டு மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மட்டும் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9080350839 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது இந்தியன் பஞ்சாபி தாபா இந்த நிறுவனத்திற்கு வெயிட்டர் கேட்டிருக்காங்க. 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. Mahendra college, Salem main road, Namakkal அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9842013433 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சந்தோஷ் ஹோட்டல் இந்த நிறுவனத்திற்கு கல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. 25,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. தாரமங்கலம், ஓமலூர், சேலமில் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8695327447 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜெனிஸ் ஹோட்டலுக்கு ரெஸ்டாரண்ட் வெயிட்டர் கேட்டிருக்காங்க. 13,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 9600341188 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது திண்டுக்கல் பொன்ராம் ரெஸ்டாரண்ட்டுக்கு வெயிட்டர் கேட்டிருக்காங்க. 14,000லேருந்து 16,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. பொன்ராம் ஃபுட் ஸ்கொயர், அஞ்சலி ரவுண்டானா, திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு 8838251908 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மகாலட்சுமி மெஸ்ஸுக்கு Parotta master கேட்டிருக்காங்க. 25,000 சம்பளம். இந்த நிறுவனம் ராஜாநகர், ராமனூர், பசுபதிபாளையம், கரூர் முனிசிபாலிட்டி, கரூரில் அமைஞ்சிருக்கு. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8667310298 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் சால்ட் அண்ட் பெப்பர்.
சப்ளையர் கேட்டிருக்காங்க. 12,000லேருந்து 15,000 ரூபா சம்பளம். மதுக்கரை, கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம். மேலும் தகவலுக்கு 9842161329 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் TN25 விருந்துக்கு சப்ளையர் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 500லேருந்து 600 ரூவா கொடுக்குறாங்க. சேட்பேட் மெயின் ரோட், சேட்பேட், திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8072804433 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சாதா டீ ஸ்டாலுக்கு பஜ்ஜி மாஸ்டர் கேட்டிருக்காங்க. 20,000 ரூபா சம்பளம். வேம்பாக்கம், திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 7708840743 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் சுகம் அமுதம் ரெஸ்டாரண்ட்டுக்கு வெயிட்டர் கேட்டிருக்காங்க. 10,000 ரூபா சம்பளம். தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9944139674 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ராஜா மெஸ்ஸுக்கு சப்ளையர் கேட்டிருக்காங்க. 8,000லேருந்து 10,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. வேலூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 7339337775 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜேடி ரெஸ்டாரண்ட்டுக்கு Tea master கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 700 ரூவாலேருந்து 900 ரூபா கொடுக்குறாங்க. விழுப்புரம்ல அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 8220331828 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஃபுட் ஜாக் இந்த நிறுவனத்திற்கு Parotta master கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 500 ரூவாலேருந்து 600 ரூவா கொடுக்குறாங்க. பிகே புதூர், குனியமுத்தூர், கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 4 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9865020220 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மீனாட்சி மெஸ்ஸுக்கு சப்ளையர் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 450 ரூபா கொடுக்குறாங்க. ஈரோட்டில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8248057870 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அராம் கேஃப்க்கு Tea master கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 600 ரூவா கொடுக்குறாங்க. தருமபுரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 7092301919 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சங்கர் டிஃபன் சென்டருக்கு தோசா மற்றும் Parotta மாஸ்டர் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 30,000 ரூபா சம்பளம். மதுரையில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9994258619 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது யாழினி சிக்கன்ஸ்க்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 18,000 ரூபா சம்பளம். வெள்ளக்கோவில், திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 99764696.
61 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மனோரோ ஃபுட்ஸுக்கு வெயிட்டர் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9486044547 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் ஞானத்துக்கு சவுத் இந்தியன் குக்கிங் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. 20,000 ரூபாய் சம்பளம். தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9486558504 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் ஸ்ரீ சரவணா பவனுக்கு வெயிட்டர் கேட்டிருக்காங்க. 9,000 ரூபாய் சம்பளம். தருமபுரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9487006357 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சமந்தியா ஹோட்டல் இந்த நிறுவனத்திற்கு Parotta master ஒரு நாள் சம்பளமாக 700 ரூபா. திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9894871825 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தோசா மற்றும் Parotta master கேட்டிருக்காங்க. கீதம் வெஜ் ஹோட்டலுக்கு கேட்டிருக்காங்க. 17,000லேருந்து 21,000 ரூபா வரைக்கும் சம்பளம். வேளச்சேரி சென்னையில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம். மேலும் தகவலுக்கு 9789050577 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் தாவூட்டுக்கு Parotta master கேட்டிருக்காங்க. 800 ரூவா ஒரு நாள் சம்பளமாக கொடுக்குறாங்க. திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 6380801956 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரகமத் பிரியாணிக்கு Parotta master கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 20,000 ரூபா சம்பளம். திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9659162868 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது SN Palaniswami சக்தி மெஸ்ஸுக்கு Parotta master கேட்டிருக்காங்க. 20,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. கவுண்டம்பாதி பவானி ஈரோடில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9094287980 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கவிதா மெஸ்ஸுக்கு Parotta master கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 1200 ரூபா கொடுக்குறாங்க. தர்மபுரியில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9842733449 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜெயமீனால் ஹோட்டலுக்கு Parotta master கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 900 ரூபா கொடுக்குறாங்க. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. 1லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 6380803630 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது அன்பு மெஸ்க்கு Parotta master கேட்டிருக்காங்க. 25,000 ரூபா சம்பளம், விழுப்புரமில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9944944505 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வேலன் ஹோட்டலுக்கு Parotta master கேட்டிருக்காங்க. 15,000 ரூபா சம்பளம், 2லிருந்து 4 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. தருமபுரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8220764421 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜமுனா சைவம் ரெஸ்டாரண்ட்டுக்கு Parotta master கேட்டிருக்காங்க. 27,000லேருந்து 39,000 ரூபா சம்பளம், திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8870963667 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் குருவுக்கு Parotta master கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 700 ரூபா, தூத்துக்குடியில் அமைச்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9360650883 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சக்தி ஹோட்டலுக்கு Parotta master சேலமில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம், 25,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9080943488 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ருசி ரெஸ்டாரண்ட்டுக்கு Parotta master கேட்டிருக்காங்க. 3 வருட அனுபவம், 30,000 ரூபா சம்பளம், திண்டுக்கல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 7373321696 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்பைஸ் கார்டனுக்கு Parotta master கேட்டிருக்காங்க. 2லேருந்து 7 வருட அனுபவம், 30,000 ரூபா சம்பளம், மும்முடி தாளைவாசல், ஆத்தூர், சேலம்னு அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8122024801 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது KSR கல்வி நிறுவனத்திற்கு கல்லூரி விடுதிக்கு சமையல் master, dosa master, mess manager, மகளிர் விடுதி காப்பாளர் இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த நிறுவனம் திருச்செங்கோடு, நாமக்கல் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9790037555 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் வேலைக்கு உடனடி ஆட்கள் தேவை. நாகர்கோயிலில் அமைஞ்சிருக்கு. அனுபவமுள்ள ஆட்கள் கேட்டிருக்காங்க. மேனேஜர் மற்றும் சூப்பர்வைசருக்கு 21,000லேருந்து 25,000 ரூபா சம்பளம், சப்ளையருக்கு 12,000லேருந்து 18,000 ரூபா சம்பளம், டெலிவரி பாய்க்கு 15,000லேருந்து 20,000 ரூபா சம்பளம், ஹெல்ப்பருக்கு 12,000லேருந்து 15,000 ரூபா சம்பளம். மேலும் தகவலுக்கு 6385495222 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பலகாரம் மாஸ்டர், டீ மற்றும் காபி மாஸ்டர், கிளீனிங் மற்றும் சப்ளையருக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண் மற்றும் பெண், உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணாஸ் காபி கடை ஈரோட்டில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 9943332899 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சமையல் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. கோவை GV ரெசிடென்சியில் உள்ள வீட்டிற்கு 30 முதல் 45 வயதுக்குள் சைவம் மற்றும் அசைவம் நன்கு சமைக்க தெரிந்த பெண் சமையல் ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு 9443372891 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க.
அடுத்தது ஆட்கள் தேவை ஹோட்டலுக்கு சொல்லியிருக்காங்க. சைவம் சமைக்க தெரிந்த சவுத் இந்தியன் மாஸ்டருக்கு 30,000 ரூபா சம்பளம், அசிஸ்டன்ட் சவுத் இந்தியனுக்கு 15,000 ரூபா, Parotta மற்றும் கல் மாஸ்டருக்கு 27,000 ரூபா, சர்வீஸ் வெயிட்டருக்கு 15,000 ரூபா, பில்லிங் மற்றும் கேஷியருக்கு 12,000 ரூபா, பர்ச்சேஸ் மற்றும் ஸ்டோர் சூப்பர்வைசருக்கு 15,000 ரூபா, டீ காபி மற்றும் ஜூஸ் மாஸ்டருக்கு 15,000 ரூபா. ஒரு வருட அனுபவம், உணவு மற்றும் தங்குமிடம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. காஞ்சனா கறி விருந்து ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு 8680886800 அல்லது 8680886801 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் தனியார் ஓட்டல்கள் மற்றும் டீ கடைகளிலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.